இந்த புகை பிடிக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளுகிற ஒரு செய்தி. புகை பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, இங்க யாராவது இருப்பீங்க, நான் குறிப்பிட்டு நம்ம யாரையும் சொல்ல முடியாது. புகை பிடிக்கிற பழக்கம் ஒன்று இருக்கு பாருங்க, இது உங்களுக்கு மட்டும் கேடல்ல, உங்களுக்கு மட்டும் கேடல்ல, இது பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் சேர்ந்து கேடு, கேடை விளைவிக்க விளைவிக்கிறது என்பது நாம் எல்லாம் கண்டிப்பாக அறிந்து வைத்திருப்போம். இருந்தாலும் என் பழக்கம் என்னால விட முடியல. நாம என்ன செய்வோம்னு சொன்னா பொது இடங்கள்லையும் நம்ம அதை என்ன செய்வோம், புகைப்பிடிக்கிற வேலையை செய்வோம். ஒரு புள்ளி விவரம் பாருங்க, இந்தியாவிலே பத்து லட்சம் பேர் இறக்கிறார்கள் இந்த புகைப்பிடித்தலின் காரணத்தினால். புகைப்பிடிக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, புகைப்பிடிக்கிறவங்க மட்டும் அதுல இறந்து போகல, அந்த புகையை நுகர்கின்றான் பாருங்க. பக்கத்துல இருப்பான், பக்கத்துல உட்கார்ந்து டீ டீ கடை பெஞ்சில் உட்கார்ந்து அப்படி ரெண்டு தம் அப்படி அப்படி இழுத்து விடுவான். அப்படி அந்த வழியா போற இன்னொருத்தர் டீ குடிக்க போவான், அவனும் அந்த வாடையை நுகரணும். பொது இடங்கள்ல பாதையை கடந்து போவான், அப்படி அந்த புகை அந்த அந்த புகை வாடை அவனையும் நுகரச் செய்யும். இப்படி நுகரச் செய்தவர்களே புகை பிடித்தவனும் புகையை அந்த புகையை நுகர்ந்தவனுமாக ஒரு ஆண்டிற்கு இந்தியாவிலே பத்து லட்சம் பேர் இறக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, தான் கெட்டு குட்டிச்சவரா போனது மட்டும் இல்லாம தனக்கு மரணத்தை தேடிக்கொண்டது மட்டும் இல்லாமல் அடுத்தவனையும் மரணிக்க செய்கிறோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய கேடு. இதற்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுப்பான் என்பதை புகைப்பிடிக்கிற நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டினுடைய புள்ளி விவரத்தை பாருங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டுக்கு ஐம்பத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் இந்த புகைப்பிடித்தலின் காரணத்தினால் இறக்கிறார்கள் என்பதை புள்ளி விவரம் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல இன்னொரு நிகழ்வு ஏற்படுகிறது. இந்த புற்றுநோயினால் அந்த புகையை நுகர்வதினால், தான் தான் புகைப்பிடிக்கிறது மட்டும் இல்லாம அதை நுகர்றாங்க பாருங்க, அதுல ஐயாயிரத்தி எட்நூறு பேர், சுமார் ஐயாயிரத்தி எட்நூறு பேர் புற்றுநோய்க்கு ஆளாகி விடுகிறார்கள். புகைப்பிடிக்கிறவன் மட்டும் இல்லாம அதை நுகரக்கூடியவனுக்குமாக புற்றுநோய் வருவதற்கான காரணமாக அவன் பாவம் எந்த எந்த காரியத்தை எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருப்பான், அவனுக்கு புற்றுநோய் வந்திருக்கும். ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அவன் அடிக்கடி அந்த புகையை நுகரக்கூடியவனாக இருந்திருக்கிறான். அப்படி ஒரு சந்தர்ப்பம் அவனுக்கு உருவாகி இருக்கிறது. அது மாதிரி கணக்கு பார்த்தா ஐயாயிரத்தி எட்நூறு பேர் சுமார் என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய புற்றுநோய் புள்ளி விவரம் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே.